வணக்கம் நேயர்களே, பிக்பாஸ் சீசன் 8 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏஜென்ட் விக்ரமோட இடத்துக்கு யார் வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட் எல்லாத்துக்கும் இருந்துகிட்டே இருந்தது. எல்லாருமே இன்டர்நேஷனல் மாஃபியா ரோலக்ஸ் தான் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்தில் நம்ம லோக்கல் தாதா சந்தானமே போதும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விஜய குருநாத சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்க வந்திருக்காரு. இந்த சீசன் எப்படி போக போகுது அப்படின்னு போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிக்பாஸ் இதுவரை கடந்து வந்த பாதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிக்பாஸ் ஃபர்ஸ்ட் எங்க, இதோட ஆரிஜின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நெதர்லாந்து நாட்டில் நடந்த பிக் பிரதர்ங்கிற நிகழ்ச்சி தான். நம்ம கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். சில்பா செட்டி அப்படின்ற ஒரு இந்திய நடிகையை கருப்பர் அப்படின்னு சொல்லி துன்புறுத்தலுக்கு ஆளாக்குனாங்க, அவரை புறக்கணிச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டோம். கடைசியா அந்த பிக் பிரதர் நிகழ்ச்சியில அவங்க வெற்றி பெற்றாங்க. இது வந்து நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்ப இதே மாதிரி இந்தியாவிலேயே கொண்டு வரலாம் அப்படின்னு ஸ்டார் நெட்வொர்க் கொண்டு வந்தது தான் பிக்பாஸ். ஃபர்ஸ்ட் ஹிந்தியில கொண்டு வந்தாங்க. 2017 தமிழ்லையும் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இந்த போட்டியோட விதிமுறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, போட்டியாளர்கள் 100 நாள் பிக்பாஸ் வீட்டில் தங்கி இருக்கணும். அவர்களுக்கு வெளி உலகத்தோட எந்த ஒரு தொடர்பும் இருக்காது. எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் பயன்படுத்தக்கூடாது. முழுக்க தமிழிலேயே பேச வேண்டும். பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது. இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் இருக்கும். இது மாதிரி விதிமுறைகளுக்கெல்லாம் உட்பட்டு அவர்கள் நடத்தக்கூடிய பல்வேறு வகையான போட்டிகளில் கலந்துக்கிட்டு அதிக புள்ளிகள் பெறுறவங்க மற்றும் மக்கள் வாக்களிப்புல அதிக ஓட்டுகள் பெறுறவங்க வெற்றியாளராக கடைசியாக அறிவிக்கப்படுவாங்க. சரி, இது வரைக்கும் 7 சீசன் நடந்திருக்கு. 7ஐயும் கமல்ஹாசன் தொகுத்து நடத்தியிருக்காரு. இப்போ 8வது சீசன் விஜய் சேதுபதி வராங்க. இந்த 7 சீசன்ல என்னெல்லாம் நடந்திருக்கு, யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அதை தவிர என்ன சுறுசுறுப்பான விறுவிறுப்பான சம்பவங்கள் நடைபெற்றுச்சு அப்படிங்கிறத ஒரு சுருக்கமான பார்வையா பார்க்கலாம். முதல் சீசன் 2017 ஆரம்பிச்சது. ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற ஸ்லோகனோட ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிக்பாஸ் தான். பிக்பாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு தெரியாததுனாலையும் போட்டியாளர்களுக்கே அது எப்படி இருக்கும்னு தெரியாததுனாலையும் விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இல்லாமல் இருந்தது. இதுல வெற்றி பெற்றது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வின்னராக ஆரவும் ரன்னராக ஸ்நேகனும் வந்தாங்க. இதை தாண்டி அந்த காலத்துல பெருசா பரபரப்பா பேசப்பட்டது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க நம்ம ஓவியா. ஓவியாவுக்கான மக்கள் செல்வாக்கு எப்படி இருந்ததுன்னா, ஓவியா ஆர்மி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குரூப்பே ஃபார்ம் ஆனிச்சு. அந்த அளவுக்கு அவங்க நேர்மையாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் பக்குவமாகவும் விளையாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அவங்கள தவிர இன்னும் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, ஸ்ரீ, அனுயா, வையாபுரி, பரணி, ஜூலி, சக்தி, நமிதா, கணேஷ் வெங்கட் இப்படி பலர் கலந்துகிட்ட இந்த போட்டியில ஆரவ் கடைசி வரை ஜெயிச்சாங்க. அடுத்து ரெண்டாவது சீசன் நல்லவர் யார் கெட்டவர் யார் அப்படின்ற ஸ்லோகனோட ஆரம்பிக்கப்பட்டது. இதுல ரித்விகா, ஐஸ்வர்யா தத்தா, யாசிகா ஆனந்த், ஜனனி, மும்தாஜ், தாடி பாலாஜி, நித்யா பாலாஜி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதுல ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, கணவர் மனைவியான தாடி பாலாஜியும் நித்யா பாலாஜி ரெண்டு பேரும் ஒரு ஜோடியா இந்த போட்டியில கலந்துக்கிட்டது பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இது வெறும் ஷோ இல்ல, நம்ம லைஃப் அப்படின்ற ஸ்லோகனோட சீசன் 3 ஆரம்பிச்சது. இதுல லாஸ்லியா, கவின், இயக்குனர் சேரன், வனிதா, மதுமிதா, சேலம் சரவணன், ஷாண்டி மாஸ்டர், முகேன் ராய் இப்படி பலர் கலந்துக்கிட்டாங்க. இதுல வந்து நம்ம சேலம் சரவணன் ஒரு சர்ச்சையோட வெளியேற்றப்பட்டார்.
கவினுக்கும் லாஸ்லியாவுக்குமான கெமிஸ்ட்ரி கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இதில் வின்னராக முகேன் ராயும் ரன்னராக சாண்டி மாஸ்டரும் வந்தாங்க. தப்பு நான் தட்டி கேட்பேன், நல்லது நான் தட்டி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு ஆக்ரோஷமான ஸ்லாக்னாட சீசன் 4 ஆரம்பிச்சது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்லேயே ரொம்ப பரபரப்பானதுன்னா அது இந்த சீசன் 4 தான். யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா விஜய் டிவி புகழ் ரியோ, ரம்யா பாண்டியன், சம்யுக்தா, ஷனம் ஷெட்டி, சக்கரவர்த்தி, சுரேஷ் சக்கரவர்த்தி, ஆரி அர்ஜுனன் மற்றும் பாலாஜி இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இங்க வந்து இந்த அளவுக்கு ஓட்டுகள் வேற எதுக்குமே பதிவாகல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாபெரும் ஓட்டுகளை பெற்று ஆரி அவர்கள் வெற்றி பெற்றார். பாலாஜிக்கும் சிவானிக்குமான கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற ஸ்லோகனோட சீசன் 5 ஆரம்பிச்சது. இதுல யார் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க நம்ம இமான் அண்ணாச்சி, கரகாட்ட கலைஞர் தாமரை செல்வி, அமீர், பவானி, ராஜி, பிரியங்கா தேஷ்பாண்டே போன்ற பலர் கலந்துக்கிட்டாங்க. இந்த சீசன்ல ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம கமல் சாருக்கு கோவிட் தொற்றுனால பாதிக்கப்பட்டாரு. அந்த இடைப்பட்ட காலங்களில் அவருக்கு பதிலாக நம்ம ராஜமாதா ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. இதுல பரபரப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது கோவிட் பீரியடு அப்படின்றதுனால. அடுத்து 6வது சீசன் காடுன்னு ஒன்று இருந்தால் ராஜான்னு ஒருத்தர் இருப்பான், வேட்டை ரெடியா அப்படின்ற ஸ்லோகனோட ஆரம்பிச்சது. இதுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா யூடியூப் புகழ் ஜிபி முத்து, அசல் கோலார் பாடகர் ரக்ஷிதா, சரவணன் மீனாட்சியில புகழ்பெற்ற ரக்ஷிதா, அமுதவாணன், மைனா, ராபர்ட், முகமது அசீம் இப்படி பலர் கலந்துக்கிட்டாங்க. இதுல முகமது அசீம் வின்னராகவும் விக்ரமன் ரன்னராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். 2ல 1 பார்க்கலாம் அப்படின்ற ஸ்லோகனோட சீசன் 7 ஆரம்பிச்சது. இதுல வந்துட்டு யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா விக்ரம் பட புயல் மாயா, பழைய நடிகை விசித்ரா, வனிதா அவர்களோட மகள் ஜோவிதா, பட்டிமன்ற பேச்சாளர் அன்னபாரதி, மலேசிய வாசுதேவனோட மகன் யுகேந்திரன் மற்றும் ரக்ஷிதாவோட ஹஸ்பண்ட் தினேஷ் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி மூலியமா நம்ம அர்ச்சனா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த போட்டியில யார் வெற்றி பெற்றாங்கன்னா அர்ச்சனா அவர்கள் வெற்றி பெற்றாங்க. மணிச்சந்திரா ரன்னரா வந்தாங்க. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற ஸ்லோகனோட நம்ம விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க 8வது சீசன் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதுல யார் யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, பிக்பாஸ் அனைத்து சீசன்களையும் போட்டு ரோஸ்ட் பண்ண நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் கலந்துக்கிறாரு. விஜய் டிவியோட தொகுப்பாளி ஜாக்லின் கலந்துக்கிறாங்க. மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்ச சஞ்சனா கலந்துக்கிறாங்க. தொகுப்பாளர் தீபக் கலந்துக்கிறாங்க. குக் வித் கோமாளி புகழ் சுனிதா கலந்துக்கிறாங்க. ஜாக்லின், ரஞ்சித், நடிகர் ரஞ்சித் கலந்துக்கிறாரு. பாரதி கண்ணம்மா புகழ் அருண் பிரசாத் கலந்துக்கிறாங்க. மற்றும் பலர் கலந்துருக்காங்க. இந்த சீசன் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரும் நாட்கள்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.